மிதுன ராசி அன்பர்களுக்கு தனது பத்தாம் வீடாகப்பட்ட மீன ராசியில் மூன்று கிரகங்களுடைய இணைவு, அதுலயும் ராகு, சனி பகவான், sukra bhagavan உச்சமடைகிறார். அந்த sukra bhagavan உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவாதிபதியுடன் பரிமாற்ற யோகத்துல இருக்கார். பரிமாற்றம்ன்றது இவர் வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும், இந்த அமைவு இது பத்தாம் வீடுக்கு மட்டும் பொருந்துமான்னு கேட்டீங்கன்னா ஏழாம் வீட்டிற்கும் சம்மந்தப்படும். ஏன்னா உங்களுடைய ஏழாம் பாவமும் குரு பகவானினுடைய வீடுதான். அப்போ இந்த அமைவு உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுது, அந்த அமைவுகள் உங்களுடைய வாழ்க்கையில எந்த லெவலுக்கு திடீர் திருப்பங்களை உண்டாக்குன்றத இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும். ஆக மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் ஒரு எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு வில்ல வளைஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க. அன்புக்கு கட்டுப்பட்டு நம்பிட்டீங்கன்னா உங்களுக்காக எதையும் செய்வீங்க, யோசிக்க மாட்டீங்க. வாழ்க்கையில ஒருத்தர் ஒருத்தர் உங்கள் உங்களுடைய நட்பு ஒருத்தருக்கு கிடைச்சிடுச்சுன்னா அந்த இடத்துல அவ்வளோ அதை கவர் பண்ணுவீங்க, அவ்வளோ அவங்களுக்கு வந்து பக்கபலமா நிற்பீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க வேலை செய்யற ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா அங்க வளர்ச்சிகள் ஆட்டோமேட்டிக்காவே உருவாகும். அதே போல உங்களுடைய உழைப்பு அவங்களுக்கு பெரிய லெவல்ல ஒர்க் அவுட் ஆகும். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, இது எல்லாமே ஹை கிளாஸா இருக்கும், நீங்க மட்டும் வளர்ச்சிக்குரிய அடியில் எடுத்து வைக்க முடியாத நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. ஏன்னா உங்களோட நட்பு வைக்கிறவங்களிலிருந்து நீங்க போய் நட்பு வச்சு நீங்க போய் நிக்கிற இடம் வரைக்குமே வளர்ச்சி அடையுது. ஆனா நீங்க குறிப்பிட்ட காலகட்டங்களிலிருந்து எது எடுத்து செஞ்சாலும் அது டிராப் ஆகுது, என்னன்னே தெரியல. ஓப்பனிங் அருமையா ஒர்க் அவுட் ஆகும். ஒரு பிசினஸ் ஒரு வேலை போனதும் பார்த்தா ஒரு நல்ல ஆக்டிவா இருக்கிற மாதிரி இருக்கும். போக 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 பார்த்தா அப்படியே டவுன் ஆகும். அந்த டவுன்ல இருந்து மீண்டு வெளியில வந்தா போதும் என்ற நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. மொத்தத்துல மிதுன ராசி அன்பர்கள் பல பேர் வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் எடுத்த தொழில், அந்த தொழிலை முழுசா செய்ய முடியாம இன்னைக்கு ஒரு தொழிலுக்கு ரெண்டு தொழில் மூணு தொழில் எல்லாம் ஒரு பர்மனன்ட் இல்லாம டெம்பரவரியா செஞ்சு ஒரு மனநிறைவு இல்லாம மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்னைக்கு கடன் சுமைகளுக்கு பலியாகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். ஓப்பனா சொல்லணும்னா உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க, வர்ற பணத்தை வட்டி கட்டுறதுக்கும் இருக்கிற பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்குமே கரெக்டா இருக்கணும். எங்க கடனை கட்ட வேண்ட அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சவங்க மிதுன ராசி என்பர்கள் தான். கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அது நிறைவேற்றணும். இன்னைக்கு நீங்க வாழ்ற வாழ்க்கை எப்பேற்பட்ட வாழ்க்கைன்னா உங்களை நம்பினவங்களுக்கு நியாயமா நடந்துக்கணும், கண்ணியமா இருக்கணும், அவங்களுடைய நம்பிக்கை கிடக்கூடிய அளவுக்கு இருந்துடக்கூடாது, கொடுத்த வாக்கு காப்பாற்றணும்னு நினைப்பீங்க. அப்படி நினைச்சவங்களுக்கு கொஞ்ச காலமாவே இனம் புரியாத பதட்டங்களை கொடுக்கக்கூடிய கிரக அமைவுகள். ஏன்னா பனிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு இனம் புரியாத விரய செலவுகள், இனம் புரியாத மன அழுத்தங்கள், பதட்டம், ஒரு படபடப்பு, பயம், ஹாஸ்பிட்டல் செலவிலிருந்து குடும்பத்துல ஏதாவது ஒரு செலவுகள் வந்துகிட்டே இருக்கு. இதை இதை எப்படி சரி பண்றதுன்னு தெரியல. நம்ம எந்த கோயிலுக்கு போறது, எந்த தெய்வத்தை வழிபடுறது, என்ன செஞ்சா தீர்வுன்ட்டு நீங்களும் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை. ஆனா எங்கேயுமே ஒரு டேர்னிங் கிடைக்கலையன்ற ஒரு வருத்தத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு பத்தாம் பாவத்தில் மூன்று கிரகங்கள். ஒரு புறம் sani bhagavan பாக்யாதிபதியும் அதே இடத்துலதான் நிற்கிறாரு. இன்னொரு புறம் உங்களுக்கு வந்து பத்தாம் வீட்டிற்கு அதிபதி பரிமாற்ற யோகத்துல சுக்கிரனுடன் அமைச்சு அவர் பத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று நிற்கிறாரு. அதுலயும் ராகு யோகக்காரகனாகப்பட்ட ராகு அந்த இடத்துல இருக்கார். அப்போ இத்தனை நாளப்பட்ட கஷ்டத்திலிருந்து ரிலீஃப் ஆகி பெரிய லெவல்ல தொழில் ரீதியில ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒண்ணு. ரெண்டாவது, வேலையில் இருந்த இடைஞ்சலும் குடைச்சலும் நீங்கி வேலை உங்களுக்கு ஒரு தெளிவான பாதையை நோக்கி பயணமாகும். சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய வாய்ப்பை மிஸ் பண்ண வேண்டாம். ஒரு நல்ல உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அளிக்கும். குறிப்பா சொல்லணும்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள், அந்த குழந்தைங்க, மாணவ மாணவிகள் கூட கடந்த நாலஞ்சு வருஷமாவே அந்த கல்வியில் ஒரு பலம் இல்லாத ஒரு நிலைகள் சந்திச்சிருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கடந்த நாலு அஞ்சு மாசம் ஆறு மாசத்துல இருந்தே ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். அதுல இன்னும் வரக்கூடிய இந்த கிரக பயிற்சிகளால கல்வியில் ஒரு நல்ல மாற்றங்கள், அருமையான வாய்ப்புகள். இன்னைக்கு ஒரு நல்ல இடத்துல படிச்சவங்களுக்கு அந்த இடத்துல அப்படியே அவங்க வேலைக்கு எடுத்துக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷனான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா சொல்றேன், இந்த கிரக அமைவுகள் இந்த வருடத்தில் உங்களை பெரிய லெவல்ல தூக்கி விட போகுது. அந்த வாய்ப்புகள் இந்த இடத்துல உங்களுக்கு இருக்குது. அதுலயும் இங்க ஒரு ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா சுபகாரியம் சுப விஷயங்கள் எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு கைகூடி வரும். ஒரு நல்ல அருமையான மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடுவீங்க. வேலை இல்லை, நான் முயற்சி எடுக்கிறேன், எனக்கு வேலை கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு நினைச்சுக்கோங்க. இந்த தருணத்துல கிடைக்க போகுது, முயற்சி எடுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அதே போல என்னன்னே தெரியல, என்னால நிலைய ஒரு இடத்துல வேலை செய்ய முடியல, கண்டினியூவா நல்லா நான் ரிஸ்க் எடுக்கிறேன், ஹார்ட் ஒர்க் பண்றேன், ஆனா சம்மந்தமே இல்லாத சில பிரச்சனைகள் அந்த இடத்துல என்ன டிரா பண்ணுது, பிரேக் பண்ணுது. இதற்கு ஒரு மாற்றமும் மாறுதலும் கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு இந்த நேரத்துல அதற்குரிய வழி பிறக்கும், ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்குரிய ப்ரொமோஷன் எனக்கு கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா இப்போ அதற்குரிய வாய்ப்பு. ஏன்னா இந்த கிரகம் எல்லாமே பத்தாம் பல பத்தாம் இடத்தை பலப்படுத்தி சுக்கிரன் உச்சம் பெற்று அந்த இடத்துல ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். மிதுனராசி என்பவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்க வேண்டாம், பயன்படுத்திக்கிங்க. உங்க லைஃப்ல செட்டில்டு ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரம் தான் இது. ஏன்னா பனிரெண்டாம் பாவாதிபதி பத்தாம் வீட்டுல போய் நிக்கிறார். ஏன்னா அந்த பனிரெண்டாம் பாவம்ன்றது தொலைதூரம், தொலைதூரத்திற்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அப்போ அந்த இடத்திற்கு சம்பந்தப்பட்ட விஷயம் பத்தாம் பாவத்துல போய் உட்காரும் பொழுது கண்டிப்பா வெளிநாடு கடல் கடந்து போய் பெரிய இலக்கு அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். முயற்சிகள் எடுங்க. இதுல ராகு பகவானும் பத்தாம் பாவத்தில் இருக்கிறாரு. ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கைக்கூடி வரும். கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சீங்க. இதனால நிறைய பேர் இடம் விட்டு இடம் மாறிடலாமா, நம்ம வேற எங்கேயாவது மாற்றங்கள் பண்ணிக்கலாமா, தொலைதூரமா போயிடலாமா, நம்ம வாழ்க்கையில் நிறைய பிளாக் ஆகக்கூடிய சூழல்களுக்கு ஆளாயிட்டும் என்ற பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பா அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணம். இந்த நேரத்துல உங்களுடைய ஹார்ட் ஒர்க், உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை அழகா பயன்படுத்தி ஹெவியா ரிஸ்க் எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை நீங்க பெறலாம். தெய்வ கருணை, அதாவது தெய்வத்தினுடைய பார்வை உங்க மேல விழக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். சுக்கிரனது பார்வை நாலாம் பாவத்துல விழுது. உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்களுடைய நாலாம் வீட்டை புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைஞ்ச இடத்தை பார்க்கும் பொழுது மிகச்சிறந்த அந்தஸ்து, மரியாதை, வளர்ச்சி, முன்னேற்றங்கள் கிடைக்கும். கனரக வாகனங்கள் சார்ந்த டிரான்ஸ்போர்ட் தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இது. கடந்த காலகட்டங்களில் செலவு செலவு விரயம் விரயம்ன்றது உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய ஒரு மேன்மைகளை உண்டாக்கிடும். அதே சமயம் இந்த நாலாம் பாவம்ன்றது ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா வாகனத்திற்குரிய கிரகம். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ரொம்ப நாளா வாகனம் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு இப்போ அதற்குரிய ஒரு தருணம். அது வண்டியா இருந்தாலும் சரி, காரா இருந்தாலும் சரி, இல்ல கனரக வாகனங்களா இருந்தாலும் சரி. அதே போல பூமிக்குரிய இடம் அதுதான். அப்போ வீடு வாங்கக்கூடிய அமைவும், வீடு கட்டக்கூடிய வாய்ப்பும், பூமி வாங்கி ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட், அதுவும் ரியல் எஸ்டேட் செய்யறவங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு நல்ல டேர்னிங் உங்களுக்கு கிடைக்கும். தாய் வழி உறவு முறைகளில் இருந்து ஒரு நல்ல திருப்பங்கள் கிடைக்கும். அந்த ரீதியில வர வேண்டிய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருந்தால் அதுவும் உங்களை வந்து அடையும். ஆக மொத்தத்தில் இது உங்களுக்குரிய ஒரு காலம். ஆரோக்கியமும் ரொம்ப நாளா இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய இடம் அந்த நான்காம் பாவம் தான். அப்போ அந்த நான்காம் பாவம் பலம் பெறும் பொழுது ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும், அதுவும் இருதயத்திற்கு கீழே, அப்புறம் அடி வயிறு, இந்த பாதிப்புகள் நிறைய பலவீனம் அடையக்கூடிய அளவுக்கு சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. இன்னும் சிலர் அடி வயிறுன்றது அப்படியே பேக் பெயின் பின்னாடி அந்த பிரச்சனை கிட்டத்தட்ட கழுத்து வரைக்குமே பாதிச்சிருக்கும். இந்த பிரச்சனைகளை கடந்து வந்த உங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல அதற்குரிய ட்ரீட்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காவே நல்ல விதத்துல உங்களுக்கு அமையும், கிடைக்கும். சிலருக்கு ஆட்டோமேட்டிக்காவே கிளியர் ஆகிறதுக்கு உண்டான கால அமைவுகளை இருக்கும். கண்டிப்பா ஆப்ரேஷன், அதாவது பேக் பெயினோ உங்களுக்கு வந்து ஜவ்வோ நரம்பு சம்பந்தப்பட்ட ரீதியில பிரச்சனைகள் வந்து ஆப்ரேஷன் செய்யணும்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை செய்துட்டு அதுக்கப்புறம் இறங்குங்க, அவசரப்பட்டு இறங்கிட வேண்டாம். அதே சமயம் வந்து பார்க்கும் பொழுது திடீர் மாற்றங்கள், திடீர் வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஒரு பெரிய இலக்கு அடைவீங்க. சுபகாரியம், சுப விஷயங்கள், திருமண வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலம். ஆக மிதுனராசி அன்பர்களே, இந்த காலகட்டங்களை சரியா பயன்படுத்தினால் நல்ல யோக மேன்மைகளை உண்டாக்கி வளர்ச்சிக்குரிய பாதையில அடியெடுத்து வைப்பீங்க.